அன்புக்குரிய தலைவர் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அறிஞர்களுக்கும் எனது அன்புக்கும் பண்புக்கும் உரிய மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். கலைஞர் நீனா மானா anthony அவர்களின் இந்த நினைவு மலரை இந்த வெளியீட்டிலே சிறப்புரையாற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்டுக்கூத்து பாரம்பரியம் இன்று எங்களுக்குரிய ஒரு பாரம்பரியமாக இருக்கின்றது. இந்த பாரம்பரியத்திலே திளைத்து வருகின்ற நாங்கள் சிறப்பாக எங்களுடைய மத சம்பந்தமான கருத்துக்களை பேசிய காலம் முடிந்து சமூக கருத்துக்களையும் பேசுவதற்கு ஒரு வெகுஜன ஊடகமாக இந்த நூற்றாண்டிலே இருக்கின்றது. இன்று எங்கள் மத்தியில் கூட எழுதாத படிக்காத மேதைகள் பலர் இந்த நாட்டுக்கூத்து வழியாக இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி கருத்துக்களையும் புனிதர்களுடைய வரலாறையும் வழி வழியாக நாங்கள் போதித்து வந்த ஒரு மறைக்கல்வி சாதனம்தான் இந்த நாட்டுக்கூத்து. இந்த கூத்துக்களை நாங்கள் விடிய விடிய பார்த்திருந்தாலும் விடிய விடிய அதனாலே பேசப்படுகின்ற கருத்து மக்கள் மத்தியிலே ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதற்கு காரணம் எங்களுடைய தொடர்ந்து வருகின்ற அந்த கத்தோலிக்க பாரம்பரியம் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அந்த நற்செய்தி கருத்துக்களை ஆழமான கருத்தோடும் நாங்கள் வாழுகின்ற விசுவாச வாழ்வின் ஒரு அர்த்தத்தை வெளிப்படுத்துகின்ற விளங்குகின்ற இந்த சாதனமான இந்த நாட்டுக்கூத்து பாரம்பரியத்திலே மெலிஞ்சுமுனை கிராமத்தின் பங்களிப்பு ஒரு தனித்துவமானது, சிறப்பானது. சிறப்பாக இன்று மேடை இருக்கின்ற மந்திரி குமாரன் நாடகத்தை நாங்கள் கடந்த வருடம் 70 மேடையேற்றிய பொழுது அதனுடைய அருமை பெருமை, அதன் வழியாக பேசப்பட்ட கருத்துக்கள் சிறப்பாகிற பாட்டாளி மக்கள் நீங்கள். நாங்கள் ஆங்கிலமயப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலேயும் ஆங்கில கல்வியின் தன்மையினாலே நாங்கள் எங்களுடைய பழைய பாரம்பரியங்கள் கட்டி எழுப்பப்பட்டு அந்த கட்டி எழுப்பப்படுகிற பாரம்பரியங்களிலே எங்களுடைய பலர இருக்கின்ற புது கலைகளும் புதிய வாழ்வும் பிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி இன்று நடிக்க இருக்கின்ற கலைஞர்களையும் காலம் சென்ற kalaikurusil அவருடைய பாரம்பரியம் தொடர்ந்தும் பேணப்பட அவருடைய மகனார் சௌரிமுத்தாரையும் வாழ்த்தி அவர் வழியாக வருகின்ற அந்த கலை குடும்பம் பெருக வேண்டும் என்று இயேசுவை பிரார்த்திக்கிறேன். நன்றி.